வணக்கம், இது tamilwinனின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள். உயர்நீதிமன்ற தீர்ப்பை ஆராய குழு அமைத்தார் சட்டமா அதிபர். பெருந்தொகை பணத்துடன் வீதியில் கிடந்த பை தேடிச் சென்று ஒப்படைத்த நல்லுள்ளம். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி சீமான் தலைமையில் வெடித்த போராட்டம். அவலத்தின் உச்சம், செம்மணியில் மீட்கப்பட்ட சிறுமிகளின் சிறுவளையல் கால்சங்கிலி. தென்னிலங்கையில் மற்றுமொரு பரபரப்பு. பாரிய ஊழலில் ஈடுபட்ட அமைச்சருக்கு வலைவீச்சு. பாரிய திட்டங்களுக்கான நிதி தொடர்பில் ஜனாதிபதியின் யோசனை. நாட்டிற்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள் முதலிடம் பிடித்த நாடு எது தெரியுமா? இனிய பாரதியின் வீட்டை சுற்றி வளைத்த சிஐடியினர். தொடர்பான விரிவான செய்திகள். எக்ஸ்பிரஸ் பேர் கப்பல் பேரழிவு தொடர்பில் இலங்கையின் உயர் நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு தொடர்பில் சட்டமா அதிபர் குழு ஒன்றை நியமித்துள்ளார். குறித்த தீர்ப்பை ஆய்வு செய்வதற்காக 2 அதிகாரிகளை அவர் நியமித்துள்ளார். இந்த அதிகாரிகள் குறித்த விடயத்தில் சட்டமா அதிபர் திணைக்களம் எடுக்க வேண்டிய எதிர்கால நடவடிக்கைகளை பரிந்துரைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த கப்பல் ஏற்படுத்திய அழிவு தொடர்பில் முன்னாள் சட்டமா அதிபர் இலங்கையின் உயர்நீதிமன்றில் வழக்கை தாக்கல் செய்வதற்கு பதிலாக சிங்கப்பூர் நீதிமன்றத்தில் எக்ஸ்பிரஸ் பேரல் குழும நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க எடுத்த முடிவு நியாயமற்றது என்று உயர்நீதிமன்றம் தமது தீர்ப்பில் தெரிவித்திருந்தது. அத்துடன் அந்த முடிவு பகுத்தறிவற்றது மற்றும் தன்னிச்சையான முடிவு என்றும் உயர்நீதிமன்றம் தனது தீர்ப்பில் கூறியிருந்தது. மேலும் கப்பல் நிறுவனம் முதல் கட்டமாக நட்ட ஈடாக 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலுத்த வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. திருகோணமலையில் வீதியில் கிடந்த பணப்பையை எடுத்து உரியவரிடம் ஒப்படைத்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தோப்பூர் பிரதேசத்தைச் சேர்ந்தவரின் பணப்பை கிண்ணியாவுக்கு சென்று மூதூர் ஊடாக தோப்பூர் வரும்போது சில தினங்களுக்கு முன்னர் காணாமல் போயிருந்தது. குறித்த பணப்பையில் 27,000 ரூபாய் பணம், சாரதி அனுமதி பத்திரம், தேசிய அடையாள அட்டை, ATM அட்டை உள்ளிட்டவைகள் காணப்பட்டிருந்தன. இந்த நிலையில் மூதூரைச் சேர்ந்த முன்னாள் போக்குவரத்து சாலை முகாமையாளரான எம். நௌபில் என்பவர் மூதூரில் கண்டெடுத்த பணப்பையையும் ஆவணங்களையும் உரியவரின் ஊரான தோப்பூரில் வைத்து நேற்றிரவு ஒப்படைத்தார். பணப்பை கிடைத்த மகிழ்ச்சியில் பணப்பையை கண்டெடுத்த நபருக்கு அன்பளிப்பு வழங்கிய போதும் அவர் அதனை பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொள்ள மறுத்துள்ளதுடன் இருவரும் நன்றிகளை பரிமாறிக்கொண்டமை சுட்டிக்காட்டத்தக்கது. இலங்கையில் நடந்த செம்மணி படுகொலைக்கு நீதி வழங்க வேண்டும், பன்னாட்டு விசாரணைக்கு மத்திய மாநில அரசுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கோரி சென்னையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் நேற்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் செம்மணி படுகொலை குறித்து பன்னாட்டு விசாரணை நடத்த வேண்டும், இதற்கு மத்திய அரசு மாநில அரசுகள் குரல் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதேவேளை செம்மணி மனித புதைகுழி குறித்து கருத்து வெளியிட்ட கருணாஸ், எல்லா தேசங்களிலும் மண்ணை தோண்டினால் வளங்கள் தான் கிடைக்கும், ஆனால் ஈழ தேசத்தில் மட்டும்தான் எங்கு தோண்டினாலும் பிணங்கள் கிடைக்கின்றன.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் செம்மணி மனித புதைகுழி படுகொலைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி இலங்கை அரசை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டுகோள் விடுக்க வேண்டும், மேலும் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டுமென்றும் தெரிவித்திருந்தார். யாழ் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது 46 சான்று பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் புதைகுழியிலிருந்து இதுவரை 101 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினமும் அகழ்வு பணி தொடர்ந்து முன்னெடுக்கப்படவுள்ளன. செம்மணி மனித புதைகுழிகளிலிருந்து நேற்று மாத்திரம் 11 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் முதலாம் கட்டமாக 9 நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டமாக 21 நாட்கள் இடம்பெற்ற அகழ்வில் 46 சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. இதுவரை சிறுவர்களின் பாடசாலை புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை, காற்சங்கிலி, சிறு வளையல், இரும்பு கட்டிகள், போத்தல், பாதணிகள், சிறுமிகளின் ஆடைகள், கற்கள், பிளாஸ்டிக் மாலை உள்ளிட்ட 46 சான்று பொருட்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. கடந்த அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர் ஒருவரை விரைவில் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 500 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பாக இந்த கைது இடம்பெறவுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இது தொடர்பாக ஆணைக்குழுவிற்கு கிடைத்த முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. அத்துடன் குறித்த அமைச்சின் பல அதிகாரிகளிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பல்வேறு திட்டங்களின் கீழ் அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்துதல், சம்பந்தப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட பல்வேறு வேலை ஒதுக்கீட்டிற்காக தொழிலதிபர்களிடமிருந்து சட்டவிரோதமாக பணம் பெறுதல் மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சினால் பல்வேறு நிபுணர்களுக்கு வழங்கப்படும் ஒரு குறிப்பிட்ட சலுகையை வழங்க லஞ்சம் பெறுதல் உள்ளிட்ட பல கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு இந்த முன்னாள் அமைச்சர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிவேக நெடுஞ்சாலைகள் போன்ற பாரிய அபிவிருத்தி திட்டங்களை ஏலம் எடுக்க எதிர்பார்க்கும் உள்ளூர் ஒப்பந்தக்காரர்கள் உள்ளூர் வங்கிகளிடமிருந்து கடன்களை பெறுவதற்கு பதிலாக நிதி அல்லது வெளிநாடுகளிலிருந்து கடன்களை கொண்டு வரும் யோசனையொன்றை ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க முன்வைத்துள்ளார். உள்ளூர் ஒப்பந்ததாரர்கள் அரச வங்கிகளிடமிருந்து கடன்களை பெற்றால் கிராமப்புற வீதி திட்டங்கள் போன்ற ஏனைய அபிவிருத்தி திட்டங்களுக்கான நிதியுதவி நிறுத்தப்படலாம் என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். முன்னதாக இந்த திட்டத்தை வீதி அபிவிருத்தி ஆணைக்குழு உள்ளூர் ஏலதாரர்களிடம் ஒப்படைக்க முன்மொழிந்தது. ஆனால் பல்வேறு காரணங்களால் சீன நிறுவனத்துடன் இந்த திட்டத்தை தொடர அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில் 37 கிலோமீட்டர் தூரத்தை கொண்ட கடவத்தை மிரிகம அதிவேக பாதையின் அடுத்த கட்ட பணிகள் அடுத்த மாதம் ஆரம்பிக்கப்படவுள்ளன.
2025ஆம் ஆண்டில் இதுவரை இலங்கைக்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 13 லட்சத்தை தாண்டியுள்ளது. இந்த காலகட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளதுடன் அதன் எண்ணிக்கை 2,69,780 ஆகும். இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களில் இந்தியாவிலிருந்து 2,69,780 பேரும், ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து 1,24,652 பேரும், ரஷ்யாவிலிருந்து 1,14,644 பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சபை தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஜூலை மாதத்தில் இதுவரை 1,45,188 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக அந்த அதிகார சபையின் தரவுகள் தெரிவிக்கின்றன. அதிகார சபை வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இந்தியாவிலிருந்து 27,786 சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதுடன் இது 19.1% ஆகும். மேலும் ஜூலை மாதத்தில் ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து 16,750 பேரும், நெதர்லாந்திலிருந்து 10,809 பேரும், சீனாவிலிருந்து 5,904 பேரும், பிரெஞ்சு நாட்டினர் 7,732 பேரும் இலங்கைக்கு வந்துள்ளனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானின் நெருங்கிய அரசியல் கூட்டாளியான முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் புஷ்பகுமார் என்கின்ற இனிய பாரதியின் வீட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அம்பாறை கல்முனை பகுதியில் உள்ள அவருக்கு சொந்தமான ஒரு வீடு மற்றும் அலுவலகம் நேற்று குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் சோதனை செய்யப்பட்டுள்ளது. இனிய பாரதியும் அவரது ஆதரவாளர்களில் ஒருவரும் கடந்த 6ஆம் திகதி குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டனர். கடந்த 2005 மற்றும் 2008க்கு இடையில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமல் போதல்கள், துப்பாக்கிகளை பயன்படுத்துதல், சித்திரவதை கூடங்களை நடத்துதல் மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் தொடர்பாக நீண்ட விசாரணை நடத்திய பின்னர் திருக்கோவில் மற்றும் சந்திவெளி பகுதிகளில் இந்த கைதுகள் முன்னெடுக்கப்பட்டது. கடந்த 2004ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகிய Karuna பிரிவின் திருக்கோவில் பகுதியிலுள்ள ஆயுதமேந்திய முகாமின் தலைவராக இனிய பாரதி பணியாற்றினார். செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். உயர்நீதிமன்ற தீர்ப்பை ஆராய குழு அமைத்தார் சட்டமா அதிபர். பெருந்தொகை பணத்துடன் வீதியில் கிடந்த பை தேடிச் சென்று ஒப்படைத்த நல்லுள்ளம். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி சீமான் தலைமையில் வெடித்த போராட்டம். அவலத்தின் உச்சம் செம்மணியில் மீட்கப்பட்ட சிறுமிகளின் சிறுவளையல் கால்சங்கிலி. தென்னிலங்கையில் மற்றுமொரு பரபரப்பு. பாரிய ஊழலில் ஈடுபட்ட அமைச்சருக்கு வலைவீச்சு. பாரிய திட்டங்களுக்கான நிதி தொடர்பில் ஜனாதிபதியின் யோசனை. நாட்டிற்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள் முதலிடம் பிடித்த நாடு எது தெரியுமா? இனிய பாரதியின் வீட்டை சுற்றி வளைத்த சிஐடியினர். இத்துடன் தமிழ்வின்னின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.